வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சமாக சவரனுக்கு 6000 விலை உயர்ந்து காணப்படுது. இது எப்போதான் சரியும் அப்படிங்கிறது மக்கள் நினைக்கிற அளவுக்கு தங்கத்தோட விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110, ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,10,000 காணப்படுது. வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 8000 அப்படின்னு விலை உயர்ந்து காணப்படவில்லை. 24 கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,567 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது சவரனுக்கு இந்த 4 நாட்களில் மட்டும் 6000 விலை உயர்ந்து காணப்படுது. 8 கிராம் 76,536 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. கடும் சரிவில் காணப்படுது. திடீர்னு வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலை வந்து ஒரு கிராம் 8,770 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் இதுவும் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 70,000 கடந்து 70,160 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தும் தாக்கமும் அதிகமாகவும் சரிவின் வேகம் தாக்கம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக இது 73,000லேருந்து குறைந்தபட்சமாக 66,000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது.